ஹாய் வீவர்ஸ், இப்போ தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான டிபார்ட்மெண்டல் டெஸ்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே 2 முறை வைப்பாங்க. இந்த ஆண்டு மே மாதம் நடைபெறக்கூடிய இந்த டிபார்ட்மெண்டல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவிட்-19னால் நடைபெற முடியல. அதனால் நம்ம செக்ரட்டரி டு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா TNPSC செக்ரட்டரிக்கு ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Tamil Nadu Public Service Commission has not conducted the departmental examination in May 2020 but decided to conduct the same in December 2020. ஓகேங்களா? இப்போ டிசம்பர் 2020 நிச்சயம் கண்டக்ட் பண்ணுறதா இருக்காங்க. ஏற்கனவே டிசம்பர் மாதம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC ஏற்கனவே இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்லாம் நாங்கள் ஆன்லைன் மூலயமா நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கும். ஏன்னா மே மாதம் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் வந்து நடக்கலை. அதை வந்து நீங்கள் எந்த விதமான தேர்வுகளுக்கும் இல்லை எந்த விதமான விதிகளுக்குமே இப்போ எடுத்துக்கக்கூடாது. டிசம்பர் 2020 தான் அந்த இதுக்கும் பொருந்தும். அப்படி டிசம்பர் 2020 நிச்சயம் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதுவும் ஆன்லைன் எக்ஸாம்னு இதில் சொல்ல, பட் ஆனால் TNPSC ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்லாம் நாங்கள் வந்து ஆன்லைனில் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். இனிமேல் வரக்கூடிய டிசம்பர் மாதத்துலேருந்து வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்குமே டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆன்லைன்லேயே வைக்கிறதா திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் ஒரு ஒரு அறிவிப்பு வந்துட்டுருக்கு. அதனால் எல்லாருமே கூடிய சீக்கிரம் இந்த டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டை பாஸ் பண்ணி வச்சிங்க. ஏன்னா முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் பாஸ் பண்ணிக்கலாங்கிற நிலமை இருந்து, பட் ஆனால் இப்போ வந்து அதுவுமே நாளுக்கு நாள் ரூல்ஸ் மாறிக்கிட்டே வருது. அதனால் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு டிசம்பர் 2020 டிபார்ட்மெண்ட் டெஸ்ட் எழுதக்கூடிய அனைவருமே நோட்டிஃபிகேஷன் வந்து நான் நிச்சயம் வீடியோ போடுறோம். அதனால் இந்த ஆண்டு வந்து நிச்சயம் எல்லாருமே கலந்துக்குங்க. ஆன்லைனில் தான் எக்ஸாம் நடக்கும். இதை வந்து நீங்கள் மற்ற நீங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது டீச்சர்ஸோ இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் அவங்களும் இந்த ஆண்டே நடைபெறக்கூடிய டிசம்பர் 2020 டிபார்ட்மெண்டல் எக்ஸாமில் அவங்க நிச்சயம் தேர்ச்சி பெற்று ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக அவங்க என்னென்ன எக்ஸாம் எழுதணுமோ அதை வந்து அவங்க எழுதி தேர்ச்சி பெறணும்னு நீங்கள் அறிவுறுத்துங்க. ஏன்னா இப்போ நாளுக்கு நாள் வந்து என்னென்ன புது புது அறிவிப்புகள் வந்துட்டுருக்கு. இதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் வந்து கம்பல்சரி டிசம்பர் 2020 நிச்சயம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதில் எந்த விதமான எந்த ப்ராப்ளம் ஆன்லைன் அதுக்கு தான் கோவிட்-19 பிரச்சனையால் தான் ஆன்லைன் எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு TNPSC ஏற்கனவே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.